திரு AC Shanmugam, புதிய நீதி கட்சி தலைவர், செய்தியாளர்கள் சந்திப்பு.
அயோத்தி ராமர் கோவில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு விடுமுறை வேணும்னு தமிழக அரசு விடுமுறை வேணும்னு பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைக்கிறாங்க. புதிய நீதி கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன சார்?
மற்ற மதத்திற்கு கொடுக்கின்ற அங்கீகாரம் இந்து மதத்திற்கு கிடைக்கவில்லை என்ற ஒரு வருத்தம். நேற்று கூட காஞ்சிபுரத்திலே மத்திய அமைச்சர் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகின்ற நிகழ்ச்சி ஒரு திருமண மண்டபத்தை ஒட்டி பக்கத்திலே இருக்கின்ற ஒரு தனியார் இடத்திலே நேரடியாக ராம ஜென்ம பூமியினுடைய கும்பாபிஷேகத்தை நேரடி ஒளிபரப்பு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அனுமதி கிடைக்கவில்லை என்று எனக்கு இப்போது தகவல் வந்திருக்கிறது. ஆகவே மீனாட்சி இது காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலிலே மாற்றப்படலாம் என்று இருக்கிறது. இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், மக்கள் மீது, மெஜாரிட்டி மக்கள் மீது அரசு வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் அரசு வைத்திருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம்.
மாநில அரசு முழுசா எதிர்பார்ப்பு. அயோத்தி வந்து நீங்க தான் போறீங்களா சார்?
இல்லை, நாளை காஞ்சிபுரம் வரன்ற பாரத பிரதமர் வேண்டுகோள், இந்தியா முழுவதும் இது மக்களுக்கு தெரிய வேண்டும், இந்த கும்பாபிஷேகம் நேரடியாக வர வேண்டும் என்று மத்திய அமைச்சர் நிதி அமைச்சர் காஞ்சிபுரத்திற்கு வருகிறார்கள். டெல்லியிலே போகும்போது பாரத பிரதமர் முன்னிலையிலே பாரத பிரதமர் ஆங்காங்கு ஒவ்வொரு பகுதிக்கு சென்று இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்ப செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள். பாரதத்தினுடைய நிதி அமைச்சர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த நிர்மலாஜி அவர்கள் காஞ்சிபுரத்திற்கு வருகிறார்கள். என்னையும் அழைத்திருக்கிறார்கள். ஆகவே நிதி அமைச்சரும் புதிய நீதி கட்சி தலைவரும் காஞ்சிபுரத்தில் பங்கேற்கிறார்கள்.
சார், டிஎம்கே மாநாடு.
சார், ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றாங்க. இப்போ முதல் முதல்ல இல்ல, அதுல நீங்களும் கலந்துருக்கீங்க.
எப்ப
இப்போ அந்த கோரிக்கையை நீங்க வலியுறுத்துறீங்களா?
இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயமாக வேண்டும். அது இப்போது நடப்பதற்கு சாத்தியமில்லை. அது ஒரு என்று சொன்னால் பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்திலே மூன்றாவது வாரத்திலே தேர்தல் ஏழு கட்ட தேர்தல் அறிவிப்பு வர இருக்கிறது. ஆகவே தேர்தல் அறிவிப்பு வந்தால் எந்த நிகழ்ச்சியும் செய்ய முடியாது. ஆகவே அது தேர்தலுக்கு பிறகுதான் அந்த பிரச்சனையை கையாளப்படும்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 Online TVயை subscribe செய்யுங்கள்.